தமிழ்நாட்டுடைய நலன்களை மேம்படுத்தும் வகையில் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து அதிகமான முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரும் முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கிறார். அதில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று நாங்கள் நம்புகின்றோம். முக்கியமாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருக்கு மரியாதை செய்ததோடு பெரியாருடைய பேரனாக நான் இங்கு வந்திருக்கிறேன் என்று அவர் பேசியது உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களால் பெரிய வரவேற்புக்குள்ளாகி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் பாராட்டுகிறார்கள்.
தமிழ்நாட்டு மக்கள் பாராட்டுகிறார்கள்.
சென்ற இடங்களிலெல்லாம் சமூக நீதியையும் பெரியார் அவர்களுடைய சிறப்புகளையும் முன்னெடுக்கும் வகையில் செயல்பட்டு வரக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அமெரிக்க அரசு இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத கூடுதல் வரியை விதித்திருக்கின்ற காரணத்தினாலே முழு இந்தியாவுடைய ஏற்றுமதி வணிகமும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஏற்கனவே பதிமூன்று சதவீத வரிகளை அமெரிக்கா நமக்கு விதித்திருக்கக்கூடிய நேரத்தில் கூடுதலாக இந்த ஐம்பது சதவீத வரியும் சேர்த்து அறுபத்தி மூணு சதவீத வரியை சமாளிக்க முடியாத நிலையில் இந்தியாவுடைய ஏற்றுமதி நிறுவனங்களும் தொழில் நிறுவனங்களும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன.
வரியும் சேர்த்து அறுபத்தி மூணு சதவீத வரியை சமாளிக்க முடியாமல் ஏற்றுமதி நிறுவனங்கள் மற்றும் தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை திருப்பூர், ஆம்பூர், கோவை உள்ளிட்ட பெருநகரங்களில நம்முடைய உற்பத்திகள் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கிறது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை திருப்பூர், ஆம்பூர் போன்ற பெருநகரங்களில் பாதிப்பை சந்தித்திருக்கிறது.
ஆயிரத்தி ஐநூறு கோடி முதல் இரண்டாயிரம் கோடி வரையிலான உற்பத்தி பொருட்கள், அமெரிக்காவுக்காக தயாரிக்கப்பட்ட பொருட்கள் ஏற்றுமதி செய்வதற்கான சூழல் இல்லாமல் பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கின்றன.
ஆயிரத்தி ஐநூறு கோடி முதல் இரண்டாயிரம் கோடி ஏற்றுமதி செய்வதற்கான சூழல் இல்லாமல் பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது.
இந்த நிலையில இந்த பாதிப்பை சரி செய்யக்கூடிய வகையில் ஒன்றிய பாஜக கூட்டணி அரசு உரிய நடவடிக்கைகளை கண்டறிய வேண்டும்.
இந்த நிலையில் இந்த பாதிப்பை சரி செய்யக்கூடிய வகையில் கூட்டணி நடவடிக்கையை கண்டறிய வேண்டும்.
புதிய நாடுகளுடன் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி புதிய சந்தைகளை,
புதிய நாடுகளுடன் ஒப்பந்தங்கள்.
கலகங்கள் இல்லாத தமிழ்நாடு, கவலைகள் இல்லாத தமிழ்நாடு என்ற முழக்கத்தை முன்வைத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. திராவிட கட்சிகளை அழித்தால்தான் தங்களுடைய எதிர்கால அரசியல் இருப்பை தக்க வைக்க முடியும் என்ற நிலையிலே பாஜக இருக்கிறது. அவர்கள் கிடைத்த முதல் ஆயுதம் அதிமுக. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கின்ற வரை அதிமுக அவர்களால் தொட முடியவில்லை.
ஜெயலலிதா இருக்கும் வரை அதிமுக
இந்த அதிமுகவில் தற்போது இருக்கக்கூடிய தலைமைத்துவ பலகீனத்தை பயன்படுத்திக் கொண்டு அந்த கட்சியை சின்ன பின்னா பார்க்கக்கூடிய எல்லா வேலைகளையும் பாஜக தான் செய்து வருகிறது. நான் கேட்க என்ன உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்ச விஷயம், அந்த கட்சியில கூடிய எல்லாரையுமே பிரித்து அனுப்பியது யார்? பாஜக தானே. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், இதெல்லாம் மறைப்பதற்கு எதுவுமே இல்லை. அப்போ அந்த கட்சியை தங்களுடைய தேவைக்காக பலகீனப்படுத்தினார்கள், அங்கு இருக்கக்கூடிய தலைவர்களை பிரித்தார்கள். இப்போது தங்களுடைய தேவைக்காக ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதை செங்கோட்டையன் மூலமாக செய்கிறார்கள். நமக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, இப்போ எதிர்க்கட்சி தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் அவர் ஒரு தன் தொண்டர்களை திருப்திப்படுத்துவதற்காக, எழுச்சிப்படுத்துவதற்காக ஒரு சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இது பாஜகவுக்கு பிடிக்கல. ஏன்னா அவரு அதிமுகவில் பலம் பெறுவதன் மூலமாக தேர்தல் நேரத்தில் கூட்டணி பேரத்திலே அவர்கள் நமக்கு நம்முடைய பேரத்துக்கு அவர்கள் பணிய மாட்டார்கள், எனவே அவர்களை அச்சுறுத்தலையும் பலகீனத்திலையும் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக தான் அவர் புதிதாக வந்து செங்கோட்டையனை கையில் எடுத்திருப்பதாக நாம் கருதுகின்றோம். நாம வந்து இப்ப நாங்க வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கோம். திமுக தலைமையிலான அந்த கூட்டணி மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டும் என்ற தனியாத தாகத்துடன் கொண்டிருக்கின்றோம். ஆனால் திமுக ஆட்சியில் இருக்க வேண்டும், எதிர்கட்சியாக அதிமுக இருக்க வேண்டும், இரண்டு திராவிட கட்சிகளுடைய சுழற்சியில் தான் தமிழ்நாட்டு அரசியல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படி இருக்கின்ற போது ஒரு திராவிட கட்சியை அழிகிறதை, பலகீனப்படுவதை நாம் யாருமே விரும்பவில்லை. கவலைக்குரியதாக தான் நாம் பார்க்கின்றோம். இதை அதிமுக தலைமையும் அதனுடைய நிர்வாகிகள் உணர வேண்டும். ஆனால் அதிமுக தொண்டர்கள்ட்ட அந்த கருத்து இருக்கு. நான் சொல்லக்கூடிய கருத்தை நாம் யாரும் நிராகரிக்க மாட்டாங்க. இந்த கட்சியை வீணாக்கியது, தலைவர்களுக்கு மத்தியில் மோதல்களை உருவாக்கி பலகீனப்படுத்தியது யார் என்பது அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். அவங்க கவலையில் இருக்கிறாங்க. இதே அதிமுக தலைமை உணர்ந்து கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வச்சுச்சோ அங்கெல்லாம் தங்களுடைய கூட்டணி கட்சிகளை பலகீனப்படுத்தி இருக்கு. மகாராஷ்டிராவில் தன்னுடைய கொள்கை பங்காளியான மகாராஷ்டிராவில் தங்களுடைய கொள்கை பங்காளியான சிவசேனாவை அது உறவாடி உரையாடி எப்படியெல்லாம் பலகீனப்படுத்தி அதை பின்னுக்கு தள்ளியது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். பீகார்ல நிதிஷ்குமார் அவர்களோடு உறவு கொண்டு, நிதிஷ்குமார் அப்போ பாஜகவோட பலமான சக்தியா இருந்தார். இன்னைக்கு நிதிஷ்குமார் நிலை பலகீனமாயிடுச்சு. அதே மாதிரி தான் பாஜகவோட மெல்லிய இது எதிர்ப்பு ஈடுபட்டவர்களும் பலகீனப்பட்டாங்க. ஆந்திராவோட ஜெகன்மோகன் ரெட்டி பாஜகவோடு உடன்பாடு கொள்ளவில்லை, ஆனால் பட்டும் படாமலும் அவருடைய எதிர்ப்பை தெரிவித்து வந்தார். நீங்க அவர் பலகீனமாயிட்டார். ஒடிசாவில் நிதிஷ்குமார் அப்படிதான் மெயின்டைன் பண்ணார். பட்டும் படாத உறவையும் எதிர்ப்பையும் தான் வெளிப்படுத்தி வந்தார். அவரும் பலகீனம் அடைஞ்சிட்டார். ஆக பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்தவர்கள், மறைமுகமாக இருந்தவர்கள், உறவில் இருந்தவர்கள் அல்லது பாஜகவை எதிர் எதிர்க்காத ஒரு அரசியலை முன்னெடுத்தவர்கள் எல்லோருமே ஒரு காலத்தில் பலகீனப்பட்டார் என்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இப்போ அதிமுக நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் கவலையோடு பார்க்கிறோம். இந்த கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக அதிமுக தொடர்பாக பாஜக நடத்தி வரக்கூடிய மறைமுக யுத்தம், நேரடி நாடகம், அவற்றுடைய தொடர்ச்சியை தான் இப்போது நாம் பார்த்து வருகிறோம். இதற்கு எல்லாவற்றுக்கும் பின்னாலே அவருடைய சதியும் சூழ்ச்சியும் இருப்பதாக தான் நாம் கருதுகிறோம். வந்து ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்பாக ப சிதம்பரம் போன்ற வல்லுநர்களும் அப்போது உயிரோடு இருந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் வலியுறுத்தினார்கள், சொன்னார்கள். அப்போ அவங்க சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளல. இன்று மக்களிடம் கடுமையான அதிருப்தியை சந்தித்த பிறகு நாடு ஒரு பொருளாதார நெருக்கடியிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே வேறு வழி இல்லாமல் இதை குறைத்திருக்கிறார்கள். அப்போ எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றிய பாஜக அரசு பிரதமரும் தங்களுடைய தவறை உணர்ந்திருக்கிறார் என்றுதான் இதன் மூலம் தெரிய வருகிறது. கூட்டணியில் இருக்கிறோம். இந்தியா கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைமை திமுக, தேசிய தலைமை காங்கிரஸ். இப்போ ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில பீகாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பேரணி பீகாரில் எழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறதாக எல்லாரும் கருதுறோம். அது பீகாரை தாண்டி இந்தியா முழுக்க ஒரு எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பாஜகவை ஆதரித்தவர்கள் கூட இப்ப என்ன பேசுறாங்கன்னு சொன்னா, அது எப்படிப்பா நம்ம வாக்குகளை களவாடுவது என்ன நியாயம்? மக்களுடைய ஒரே நம்பிக்கை ஆயுதம் என்பது வாக்குத்தானே. அதுல வந்து மகாராஷ்டிராவுல வந்து கூடுதலா சேர்த்து தேர்தலில் தில்முழு பண்ணாங்க. பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி தில்முழு போனா என்ன நியாயம் என்ற கேள்வி பரவலாக இருந்து விட்டது. பாஜக ஆதரிப்பவர்கள் கூட இதை நம்ம ஏற்றுக்கொள்ள.